இந்த செம்மறியலுக்கு இந்த செம்மறியலுக்கு இதை தவிர வேற எனக்கு வார்த்தைகள் இல்லை. முட்டாள்களுக்கு, மலையக மக்களுக்கு இவன் என்ன வடக்கு மாநிலத்தில் இருந்து கொண்டு பணம் கொட்ட திடீரென்று வந்து மத்திய மன்னாடை பற்றி கதைக்கிற தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இளஞ்செழியன் அவர்களால் தோண்டி இருக்க முடியும். ஆனால் ஜிஎல் பீரிசனுடைய மாணவன், ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய மாணவன், மஹிந்த ராஜபக்சவுடைய சந்திரிகாவினுடைய தோழன் என்ன செய்தார் என்றால், உங்களுக்கு எத்தனை ஊழல் இதுவரைக்கும் வடக்கு மாநிலத்தில் இந்த ராமநாதன் அர்ச்சுனா நேரடியாக பேங்க் அக்கவுண்டுகளோட தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஊழல், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஊழல் பதினேழு மில்லியன். මට වයි මට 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 ඒ බෑක්බෝන් එක තියෙනවා සමාජයට කියන්න මම බොනවා නම් බොනවා කියලා කියන්න. මම බොරු කියන්නේ නැහැ. මම බොරු කියන්නේ නැහැ. තව එකක් කියන්න. என்னுடைய இனம், என்னுடைய மக்கள் குடிசைகளிலே வாழ்கிறார்கள் பலாலியில. எவ்வளவு பொய்யடா சொல்றீங்கள். ஒவ்வொரு முறையும் வந்து மூவாயிரம் மில்லியன், முன்னூறு மில்லியன். ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பியிருக்கிறது. மலையக மக்கள் முட்டாள்களை பாராளுமன்ற தன்னுடைய கிளிநொச்சியில முழு இடங்களுமே பார் பர்மிட் இருக்கிறது. இன்று கூட அந்த பேரை, அதாவது பார் பர்மிட் வேண்டி கொடுத்தவருடைய பேரை சொல்வதற்கு வெட்கப்படுகிறது. தமிழனை உலகறிய செய்தீர், வீண் போகாது உங்கள் தியாகம். விதைக்கப்பட்ட வீரர்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
මන්ත්‍රීතුමා කතා කරන්න.
Thank you மூலாசரன் மந்திரித்துமணி. இந்த மாதம் வந்து உங்களுக்கு நன்றாகவே தெரியும், இது எங்களுடைய கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் என்று சொல்லப்படுகிறது. எங்களுடைய தேசத்தின் விதைகளை முளைத்துவிட்டு என்றாவது ஒரு நாள் எங்களுடைய தேசத்தினுடைய விதைகள் முளைக்கும் என்ற நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil சமூகத்தினுடைய மாதம். ஆகவே என்னுடைய உரையை எனக்காக நான் இன்று இந்த பாராளுமன்றத்திலே உரையாற்றி கொண்டிருக்கிறேன் என்றால், எனக்காக என்றோ ஒரு நாள் ஒருவன் ஒருத்தி குருதி சிந்தி அந்த மண்ணிலே புதையுண்டிருக்கிறான். அவர்களுக்காக ஒரு நிமிடத்தை ஒதுக்கி, சாவு என்னை எதிர்பார்த்திருக்கிறது என்றான் கோழை, சாவை நான் எதிர்பார்த்திருக்கிறேன் என்றான் என்னுடைய மாவீரன். ஓ மாவீரர்களே, நீங்கள் இரண்டாவது வகை. மிதிபட்டு சாகிறேன் புலம்பினான் கோழை, போராடி சாகிறேன் உருமினான் வீரன். ஓ மாவீரர்களே, நீங்கள் என்னுடைய இரண்டாவது வகை. போரில் என் மக்கள் கொல்லப்படுகிறார்கள் ஓலமிட்டான் கோழை, போரில் என் மக்களை கொன்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள் எக்களித்தான் மாவீரன். அவன்தான் எங்களுடைய தேசத்தின் தலைவன். காலம் தமிழீழத்தை உருவாக்கும் காத்திருந்தான் கோழை, விரும்புகிறேன் முழங்கினான் வீரன். ஓ மாவீரர்களே, நீங்கள் இரண்டாவது வகை. நெஞ்சின் நெருப்போடும் விடிவின் நினைவோடும் நிமிர்வோடும் ஓ மாவீரர்களே, வரலாற்றில் நீங்கள் முதலிடத்தில். தமிழனின் வீரம் காத்தீர், தமிழனின் மானம் காத்தீர், தமிழனை உலகறியச் செய்தீர், வீண் போகாது உங்கள் தியாகம். விதைக்கப்பட்ட வீரர்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நன்றி. இன்றைய தினம் வரவு செலவு திட்ட உரையிலே உண்மையாகவே நேற்றைய தினம் நான் வாக்களித்திருந்தது வந்து எதிராக, போன தடவை போன வருடம் நான் இவர்களுக்கு சார்பாக வாக்களித்திருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த தடவை நான் எதிராக வாக்களித்தேன். அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்றால், நீங்கள் சொன்ன மாபெரும் பொய்கள், இதுவரை காலமுமே நீங்கள் மாபெரும் சொன்ன பொய்கள். முக்கியமான பிரச்சனை, எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிப்பீர்கள் என்று சொன்னீர்கள். நீங்களும் ஒரு போராட்ட குழு, எங்கே எங்கோ எங்களுடைய அரசியல் பிடிஏ எடுப்போம் என்று சொன்னீர்கள், பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்று சொன்னீர்கள். எங்கே எங்கே எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டம்? இப்போ என்னுடைய கவலை என்னென்றால், மாகாண சபை எலெக்ஷனை வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். மாகாண சபைக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கிறது. ராமநாதர் அர்ச்சுனாக்கு எதிராக, ஒரு தனி மனிதனுக்கு எதிராக மிகப்பெரிய அரசாங்கங்கள், முன்னாள் அரசாங்கங்கள் மாபெரும் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறது. சரி, அதுல தான் எங்களுடைய மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை நானும் நம்பினேன், என்னுடைய சமூகமும் நம்பியது. ஆனால் காலம் போக போகத்தான் தெரியுது, தொண்ணூற்றாறாம் ஆண்டு செம்மணி, இந்த எது எது எந்த செம்மணியை நீங்கள் தோண்டிவிட்டு, எந்த செம்மணியை இப்போது மூடிவிட்டு மழை காலங்களிலே நீங்கள் அவற்றை மூடி வைத்திருக்கிறீங்களோ அதே செம்மணியை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இளஞ்செழியன் அவர்களால் தோண்டி இருக்க முடியும். ஆனால் ஜி எல் பீரிசனுடைய மாணவன், ஜி ஜி பொன்னம்பலத்தினுடைய மாணவன், மஹிந்த ராஜபக்சவுடைய சந்திரிகாவினுடைய தோழன் என்ன செய்தார் என்றால் புல்டோசர் மண் போட்டு மூடினாராம். நான் அரசியலுக்கு வந்து இப்போதுதான் எனக்கு தெரியும். மிகப்பெரிய கவலையோடு நான் அந்த விடயத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதைவிட வடக்கு மாகாணத்திலே வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு இல்லை, மூவாயிரம் ஐயாயிரம் வேலையில்லா பட்டதாரிகள். நானும் ஒரு பட்டதாரி, எனக்கு அந்த வழி தெரியும். நீங்கள் என்ன வேலை இல்லாமல் பண்ணினீங்க? ஆனால் நான் இன்று பாராளுமன்றத்தில் நிற்கிறேன். மூவாயிரம் பேருக்கும் பாராளுமன்றம் வர முடியாது. அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய கனவு, அவர்கள் கேம்பஸிலே படிக்கும் போது ஒரு நாள் நான் வேலைக்கு போவேன் என்ற ஒரு ஆசையில தான் அவர்கள் படித்திருப்பார்கள். ஆனால் அந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு இன்று வரை ஒரு வேலை வேலை கொடுக்கவில்லை நீங்கள். மீனவர் பிரச்சனை, வடக்கு மாகாணத்தின் மீனவர் பிரச்சனை நான் சொல்லவே தேவையில்லை. இங்கே இருப்பவர்களுடைய வேலைகள் மீன்பிடி சம்பந்தமாக வடக்கு மாகாணத்திலே நீங்கள் அனுப்பி வைத்திருப்பவர்களுடைய வேலைகள் பத்து கிலோ வேண்டுவது, அஞ்சு கிலோ வேண்டுவது, ரெண்டு கிலோ வேண்டுவது, காருக்கு வை என்பது எவ்வளவு கேவலமான வேலைகளை செய்கிறார் என்ற நீங்கள் நன்றாக தெரியும். வாரன் பிரச்சனைக்கு என்னது, இருநூறு ரூபாய் கூட்டுறீங்களாம் மலையக மக்களுக்கு. இவன் என்ன வடக்கு மாகாணத்தில் இருந்து கொண்டு பணம் கொட்ட திடீரென்று வந்து மத்திய மலைநாட்டை பற்றி கதைக்கிறார். நீங்கள் போய் பாருங்கள், பேராசிரியர் அருணாசலம், பேராசிரியர் அருணாசலம் என்ற போய் போய் நீங்க இருக்கிறீங்க கனபேர் பதினான்கு புத்தகம் என்னுடைய மாமனார் எழுதியிருக்கிறார். மலகைய மலையக இலக்கியம் மட்டுக்கு மட்டும் பதினான்கு சாகித்ய ரத்னா விருது ஐந்தோ ஆறு வருடங்களுக்கு ஒரு ஒரு நிலையியல் பேராசிரியர் பேராதனை கேம்பஸ்ல எனக்கு கதைக்கிறதுக்கு உரிமை இருக்கு, அதெல்லாம் வேண்டாம். சரி, நான் அதையும் விடுறேன். மாமா எழுதின புத்தகம் தானே. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் என்னுடைய சொந்த பைக்கில் ட்ரெயின்ல நின்று கொண்டு போய் ஹட்டன்ல படிப்பிச்சேன். ஹட்டன்ல நீங்க எங்க சொல்ல போறீங்க? என்ன ஹைலாண்ட்ஸ் காலேஜா அல்லது பொஸ்கோவா அல்லது வந்து நோவூட்டா மஸ்கலியாவா? எல்லாம் என்னுடைய பாதம் பட்ட இடம். பிரச்சனைக்கு வாரன். அங்கதான் மலையத்திலே என்னுடைய காதலும் இருந்தது, மலையத்திலே என்னுடைய வாழ்க்கையும் இருந்தது. நான் பிரச்சனைக்கு வாரன். இருநூறு ரூபா கொடுக்குறீர்கள், அதுல கொடுக்குற ஒரு ஆள் இதுல மட்டாக்கள் சண்டை பிடிக்கிறீங்களா? இருநூறு ரூபா இருநூறு ரூபாண்டு நீங்க போட்டிருக்கிற பிச்சைடாப்பா. நூற்றி நாற்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா ஒரு ரூபா பான் நாற்பது ரூபாய் மிச்சக்கு ரெண்டு வாழைப்பழம் தாங்க கொண்டால் கடைக்காரன் அடியில அழியின பிள்ளைங்க தான் தருவான். அந்த ஒரு வாழைப்பழத்தை ஒரு ஒரு பானையும் ரெண்டு வாழைப்பழத்தையும் கொண்டு ஒரு பத்து பேர் உள்ள குடும்பம் எப்படி சா எப்படி சாப்பிட முடியும்? அதிலே இவர்கள் பிழையாக கொடுத்து விட்டு ரோஹிணி குமாரியினுடைய கதையை மாறாக திரும்பிப்படுத்தி எதிர்கட்சி வந்து போராடுகிறதாம். என்றோ ஒரு நாள் நான் மலையகம் வருவேன். நான் இந்த மலையக அரசியல் எல்லாம் செய்ய ஆசை இல்லை. ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பியிருக்கிறது. மலையக மக்கள் முட்டாள்களை பாராளுமன்ற தன்னுடைய இனத்திற்காக நூற்று எழுபத்தாறு வருடங்களாக இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் தங்களுடைய இனத்தாக அந்த அட்டை இரத்தி குடி குடிஞ்சு கொண்டிருக்கிறது. ஒரு அட்டை கடித்தால் அதனுடைய வெளி. நான் மலையகத்தில் வாழ்ந்தவன். அட்டனில் போய் கேளுங்கள் நீங்கள் டன்பாரில் நான் எப்படி வாழ்ந்தனான் என்று. ஆனால் இன்று வரைக்கும் உங்களுடைய ஒரு ஒரு ஒருவர் அந்த மக்களுக்காக போராடவில்லை. என்றோ ஒரு நாள் நான் மலையகத்திலே நிற்பேன். ஆனால் நிற்கிற நாட்கள்ல இதுல நிற்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த பக்கம் இருக்க மாட்டேங்கிறார். நான் ஒரு இனத்துக்காக போராடுகின்ற இனத்துக்காக போராடியவனை பார்த்து வளர்ந்தவன் நான். சரி, அதையும் விடுவோம். அது பிறகு பார்ப்போம். பலாலியை விஸ்தரிக்க போறேன். நீங்கள் என்னுடைய இனம், என்னுடைய மக்கள் குடிசைகளிலே வாழ்கிறார்கள் பலாலியில. எவ்வளவு பொய்யடா சொல்றீங்கள். ஒவ்வொரு முறையும் வந்து மூவாயிரம் மில்லியன், முன்னூறு மில்லியன், அஞ்சூறு மில்லியன், ஆயிரம் மில்லியன். அங்கே ஆமிக்காரன் பெருந்தோட்டம் வச்சுக்கொண்டு அதுக்குள்ள தென்னையை வச்சுக்கொண்டு வளர்த்து கொண்டிருக்கிறான். இங்க முட்டாள்கள் மாதிரி அதை ஏமாற்றுகின்ற ஒரு கொஞ்சம் பேரும் இங்கே இருக்கிறோம். இவர்களோட அடிக்கிற டீல் ஏன் பலாலி காணியை உங்களால் விடுவிக்க முடியாது? சரி, அதை விடுவோம். தையிட்டி விகார நானே சொன்னான் உடைக்க வேண்டாம், அதுக்கு நஷ்ட விட்டு கொடுங்க. நின்ற வரைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார நாயக்க ஏதாவது செய்திருக்கிறாராண்டா? இல்லை. பார் பர்மிட் நான் கதைக்கவே விருப்பம் இல்லை. கிளிநொச்சியில முழு இடங்களுமே பார் பர்மிட் இருக்கிறது. இன்று கூட அந்த பேரை, அதாவது பார் பர்மிட் வேண்டி கொடுத்தவருடைய பேரை சொல்வதற்கு வெட்கப்படுகிறது. நலிந்த ஜயதிஸ்ஸ மந்திரித்துமா அதை வெட்கப்படுகிறார். முடிந்தால் பேரை சொல்லுங்க. அலார் பார் பர்மிட். இலங்கையிலே அதிகுறைந்த வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி. ஆனால் என்ன நடக்கிறது? அங்கே கொண்டே பதினோரு பாரை அடுக்கி இருக்கிறார்கள் ஏ நைன் ரோட்ல. உங்களுக்கு ஒரு முதுகெலும்பு இருந்தால் ரணிலுடைய ஆட்சி காலத்தில் அந்த பார் பர்மிட்டை கொடுத்த வேண்டி தயவு செய்து செய்து சொல்ல முடியுமாங்களா? உங்களா உங்களுக்கு அரசு நாளைக்கு உங்களோட மீட்டிங், தமிழரசு கட்சி நாளைக்கு உங்களோட மீட்டிங். ஆகவே நீங்கள் அந்த விடயங்களை ஒரு நாளுமே வெளியே சொல்ல மாட்டீங்க. சரி, விஷய விஷயத்துக்கு வரும். சுதேச வைத்தியத்துறை ரெண்டாயிரத்தி இப்போதுதான் அவர்களுடன் கேட்டு கதைச்சேன். சுதேச வைத்தியத்துறை யுனானி சித்த வைத்தியத்துறை மாணவர்கள் இப்போது ஒரு ஆசிரியராக கூட வேலை செய்ய முடியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது பாஸ் அவுட் பண்ணவர்களுக்கு இந்த வரைக்கும் வேலை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறு தான் கடைசியாக இன்டர்ன் கொடுத்திருக்கிறீர்கள். உங்களால இயலாதண்டா சொல்லுங்கடா ராமடா ரட்சுனா வடக்கு மாகாண சபையில நான் செய்து காட்டுறேன் வடக்கு மாகாண சபையை. ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் சொல்லுறேன், சிங்கள இனத்தை நம்பி வாழ்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் நீங்க பிச்சையை போடுவீங்க, அதுக்கப்புறம் அந்த பிச்சையை பாவிக்க மாட்டீங்க, அதுக்கு கொஞ்சம் கரடி குட்டியை அனுப்புவீங்க யாழ்ப்பாணத்துக்கு. அந்த கரடிகளுக்கு எந்த இப்போ எங்க இருந்து காசு வருதுன்னு தெரியாது, எங்க காசு போட்டு தெரியாது.
இப்போ பின்னர் பின்னுக்கு கழித்து போட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார், ஏன் டாக்டர் எதிராக வாக்களித்த நீங்கள்? நான் சொன்னேன், போன முறை அனுப்பின காசு அஞ்சு சதம் கூட பாவிக்கவில்லை என்று. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னண்டா, அப்ப இந்த வருஷம் பாவிக்கணும். அப்படித்தான் உங்களோட வாக்கிங் லைப்ரரிஸ், உங்களுடைய வாக்கிங் நடமாடும் நூலகங்கள் என்று நீங்க சொல்லுறதுக்கு இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டது அடுத்த வருடத்துக்கு பாவிக்க முடியாது என்று கூட உங்களுடைய ஆட்களுக்கு தெரியாது. சரி, அதை விட உங்களுடைய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாம்பழ தோட்டம் வைக்க போறார்கள். இந்த செம்மறியலுக்கு இந்த செம்மறியலுக்கு இதை தவிர வேற எனக்கு வார்த்தைகள் இல்லை. முட்டாள்களுக்கு மாம்பழ தோட்டம் வைக்க போறேன் என்று சொல்லி போய் டிசிசி மீட்டிங்ல அனுமதி எடு கேட்கிற இந்த முட்டாள்களுக்கு எப்படி வடக்கு மாநிலத்தை அபிவிருத்தி செய்ய முடியும்? அங்கே ஒரு கல் நடுறது, இங்கே ஒரு ஓட்டு டப்ப திறப்பது, அதான் அபிவிருத்தியா? இந்த உங்களுடைய ஏமாற்றங்களை நம்பித்தான் நான் இந்த விடயங்களிலே நான் நான் யோசித்துக் கொண்டேன், இல்லை அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுவதில்லை என்று. மிகப்பெரிய கவலை. அதை விட உங்களுக்கு எத்தனை ஊழல் இதுவரைக்கும் வடக்கு மாநிலத்தில் இந்த ராமநாதன் அர்ச்சுனா நேரடியாக பேங்க் அக்கவுண்டுகளோட தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஊழல், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஊழல் பதினேழு மில்லியன், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு முப்பத்தி சொச்சம் மில்லியன், அதை விட பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு அப்படி நேர அக்கௌண்ட் நம்பரோட முப்பத்தெட்டு மில்லியன் கொண்டு வந்து போட்டு இந்த வரைக்கும் நீங்க என்ன செய்றீங்க? ஓ நாங்க தேடுறோம், ஓ நாங்க பார்க்கிறோம். உங்களுடைய இந்த இதால தான் உங்களுடைய அரசாங்கம் நாசமாக போகிறது. நீங்கள் சொன்னது முழு பொய். நீங்கள் என்ன சொன்னீங்க தமிழ்ல? நான் உங்களுடைய அதாவது இலங்கை முழுவதுமான அரசியலை தமிழ்ல கதைக்க விரும்பவில்லை, நான் சிங்களத்தில் சொல்கிறேன். அதை விட இந்த டிசிசி மீட்டிங் நடத்துகிறீர்கள். டிசிசி மீட்டிங் நடத்துபவர்களுக்கு அறிவென்ற சாமான இல்லை. ஆனால் நடக்கும் லைப்ரரிகள், அதாவது எங்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் நடக்கும் லைப்ரரி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த டிசிசி மீட்டிங் நடத்துகின்ற லைப்ரரிக்கு தெரியாது எவ்வாறு ஒரு டிசிசி மீட்டிங்கை நடத்துவது என்பது. சரி, அதையும் விடுவோம். சரி, மன்னார் புத்தளம் பாதை நேர விடயத்துக்கு வருகிறேன். மன்னாரில் வாழ்கின்ற முஸ்லிம் சமூகம், நீங்க தான் சொல்றீங்களே நாங்கள் இனம் இல்லை, மதம் இல்லை, பிரச்சனை இல்லை, நாங்கள்லாம் ஒன்றா வாழ்கிறோம். மன்னார்ல வாழ்ற ஒரு முஸ்லிம் சகோதரர் தன்னுடைய புத்தளத்தில் இருக்கிற நண்பருடைய வீட்டுக்கு வர வேண்டுமா இருந்தால் அனுராதபுரம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் டிராவல் பண்ணி தான் வரணும். எவ்வளவு ஆக்சிடென்ட், எவ்வளவு ரோட்டுகள், எவ்வளவு பெட்ரோல் வீண் விரயம். அதுக்கு நீங்க சொல்றது உங்களுக்கு அரசியல். ரிசாத் பதியுதீன் போடப்பட்ட பாதை திறந்தால் மக்க மன்னார் மக்களுடைய வாக்குகள் முழுக்க ரிசாத் பதியுதீனுக்கு போயிடும் என்று அதையும் நம்பி ஒரு சில முஸ்லிம் மக்கள் உங்களை மாதிரியான அரசாங்கத்துக்கு ஓட் போடுகிறார்கள் என்றால் தன்னுடைய இனத்தினுடைய ரெண்டு சமூகங்களை இணைக்கின்ற ஒரு காட்டு பாதையை கூட இந்த அரசாங்கத்தால் திறந்து விட முடியாது. நான் போனேன் யூரோப்புக்கு, பின்னாலே இருக்கிறாருங்க ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர், யூரோப்புக்கு போனேன் நான். அந்த யூரோப்பிலே ஒவ்வொரு ரயில்வே ட்ராக்குக்கும் ஃபென்ஸ் அடித்திருக்கிறார்கள். வெள்ளை, அதாவது வந்து ஃபென்ஸ் என்று சொன்னால் எல்லை போட்டி இருக்கிறார்கள். அங்கே ஒரு வனவிலங்குகளும் வந்து அந்த இடத்துல ஒன்றும் செய்யாது. நீங்கள் இதுவரை செய்யாத அநியாயமா இந்த நாட்டுக்கு அந்த பாதை போடப்பட்டதால வந்த சூழலியல் நாட்டம் மன்னார்ல கொண்டே நாற்பத்தாறு ஐம்பது என்ன காற்றாலைகள் வைத்திருக்கிறீர்கள். அதால வார வராத பாதிப்பா இந்த பாதையால வரப்படுகிறதாகவே விடயத்துக்கு வருவோம். இந்த இண்டிஜினஸ் மெடிசின் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, அதாவது சுதேச வைத்தியர்களுக்கு சொல்ல வேண்டியது, என்றாவது ஒரு நாள் என் பேரில் ஒரு வடக்கு மாகாண சபை வருமாக இருந்தால் அன்று நான் கட்டுகிறேன் என்னுடைய வடக்கு மாகாணத்திலே பாதைகளை, என்னுடைய சகோதரங்கள் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய நண்பர்களை கொண்டு, எங்களுடைய புலம்பெயர் மக்களை கொண்டு நாங்கள் வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்கிறோம். ஆனால் மறுபடியும் அதே வரலாற்று பிழையை இந்த tamil சமூகம் விடுவா விடுமாக இருந்தால் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் அன்றுதான் கடைசியாக இருக்கும். அதன் பிறகு எந்த அரசியலை நான் நினைக்க மாட்டேன். நான் என்னுடைய மாகாண சபைக்கான உங்களுக்கு உறுதிமொழி. හරි, අපි යන් පොඩ්ඩක් සිංහලෙන් කතා කරන්න. ඇත්තට මට ඊයේ ඇහුවා මේ මන්දිරතුමා මේ ඔයා අයි අපිට ඡන්ද දාලා නැත්තේ, ඔයාට අපිට ඡන්ද දාන්න තිබ්බනේ මේ අපේ පක්ෂ පක්ෂයට ඡන්ද දාන්න තිබ්බා කියලා. අපි ඊයේ ගියා මේ ඡන්ද ඉවර වෙලා දැන් ඕගොල්ලෝ දින්නට පස්සේ අපි පෙරදුනාට පස්සේ අපිට දුකයිනේ. ඉන්න පොඩ්ඩක් කියන්නම්. හරිද? අපිට දුකයි. අයියා අපි පෙරදුනානේ. ඒ නිසා අඩියක් ගන්නට ගියා. මම ඒක ලයිව් උත් දැම්මා. අපි අඩියක් ගහලා ගහලා ලයිව් උත් දැම්මා. වැඩේ තියෙන්නේ දැන් ඕගොල්ලෝ පාලකයෝ හරිද? දැන් ඉන්නේ එකසිය පනස් නවයට අඩියක් ගහනවා කියලාවත් ඇත්ත කියන්න බැරි පිරිසක් ඉන්නේ. අතෝසල කියන්නේ ඇත්තටම කීයක් අඩියක් ගහනවද නැත්ද කියලා. මට ඒ වයි මට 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 ඒ බෑක්බෝන් එක තියෙනවා සමාජයට කියන්න මම බොනවා නම් බොනවා කියලා කියන්න. මම බොරු කියන්නේ නැහැ. මම බොරු කියන්නේ නැහැ. තව එකක් කියන්නම්. එතනට ඒ ඒ ඒරියා එක හිටියේ මම විතරයි දෙමළ පුද්ගලයා. ඉතුරු ටික ඔක්කොම සිංහල පුද්ගලයෝ. හරිද? සිංහල එම්පිලා. මට පුළුවන් පින්තූරයක් අරගෙන මම මේතුමාලාත් එක්ක අඩියක් ගන්නවා කියලා මගේ සමාජයට කියන්න. හේතුව මම කවදාවත් දෙමළින්